முதல் நாளான இன்றைய நிகழ்விற்கு தலைமையேற்று இந்த விழாவை நடத்தி தருவதற்கு வருகை தந்திருக்கக்கூடிய முத்துமீனாட்சி மருத்துவமனையின் நிறுவனர் டாக்டர் க பெரியசாமி அவர்களே, மலர் வணக்கம் சொல்லி இங்கே அமர்ந்திருக்கிற கம்பன் கழகத்தின் மிக மூத்த நிர்வாகி, kamban kazhagam தொடங்கிய காலத்திலிருந்து இன்று வரை நிர்வ இன்று வரை பொருளாளராக இருக்கக்கூடிய ஐயா டாக்டர் சி கோவிந்தராஜன் அவர்களே, சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு சிறப்பிக்க இருக்கிற புதுச்சேரி கம்பன் கழகத்தின் செயலாளர் மாண்பமை வே போ சிவக்கொழுந்து அவர்களே, மதுரை கம்பன் கழகத்தின் தலைவர் சங்கர் சீதாராமன் அவர்களே, ராமேஸ்வரம் கம்பன் கழகத்தின் தலைவர் மரியாதைக்குரிய முரளிதரன் அவர்களே, கள்ளிப்பட்டி மற்றும் இந்த நூலை இது சிங்கப்பூரிலிருந்து வருகை தந்திருக்கக்கூடிய திரு கண்ணன் சேசாத்திரி அவர்களே, இசைக்கவி ரமணன் அவர்களே, எழுத்து வேந்தர் இந்திரா சவுந்தரராஜன் அவர்களே, தமிழிசை அரங்கத்தில் கலந்து கொண்டு சிறப்பிக்க இருக்கிற கலைமாமணி வீரமணி ராஜு அவர்களே, திரு அபிஷேக் ராஜு அவர்களே, நன்றியுரையாட்ட இருக்கிற திரு வே முருகையன் இணைச் செயலாளர் அவர்களே, மற்றும் இந்த விழாவிற்கு இங்கு வருகை தந்திருக்கக்கூடிய உள்ளூர் அரசியல் பிரமுகர்கள், பல பல அனைத்து கட்சியைச் சேர்ந்த அரசியல் பிரமுகர்கள், வணிக பெருமக்கள் மற்றும் இந்த கம்பன் விழா கழக விழா சிறப்பிக்க மிகப்பெரிய பொருளுதவியை ஒவ்வொரு ஆண்டும் எங்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கிற நன்கொடையாளர்கள் மற்றும் அனைவரையும் முதல் நாள் நிகழ்வு மற்றும் பத்து நாள் நடக்க இருக்கிற அனைத்து நிகழ்வுகளின் சார்பாக வருக வருக என வரவேற்று விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.